ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பர்ஃபெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எப்படி அதிக நாள் ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வர ஒரு மிகப்பெரிய டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி அதிகமாக இருக்கணுமா இல்லை பூண்டு அதிகமாக இருக்கணுமா அப்படிங்கிறது தான். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு இஞ்சி எவ்வளோ பூண்டு எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் கிளியர் பண்ணிக்கிறேன். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா இஞ்சி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா பூண்டு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாதுங்க. இஞ்சும் பூண்டும் ஒரே அளவில் தான் நாம் இப்போ எடுக்க போகிறோம். இஞ்சி 1 கிலோனா பூண்டு 1 கிலோ. ஸோ இது ரெண்டும் ஒரே அளவில் இருந்தாலும் மற்றவங்க சொல்கிற அந்த ரேஷியோவில் என்ன டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டு தான் இதுலேயும் வரப்போகுது. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ இஞ்சுக்கு 1/2 கிலோ பூண்டு உரிச்சி அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலர் மாறிடும். அதுக்கு மெயின் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூண்டை வந்து இன்னைக்கு கொஞ்சம், நாளைக்கு கொஞ்சம், அடுத்த நாள் கொஞ்சம்னு உரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அரைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட கலர் வந்துட்டு மாறி போயிடும். ஸோ இஞ்சையும் பூண்டையும் ஒரே நாளில் உரிச்சி அதே நாளில் கழுவி கட் பண்ணி அரைச்சி நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். ஸோ வந்து கொஞ்சம் கூட கலர் மாறாது, அதோட டேஸ்ட்டும் மாறாது, அதோடைய மனமும் மாறாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, அது ரெண்டுத்தையுமே ஒன்றா கலந்துட்டு நம்ம இந்த மாதிரி அதை நம்ம கழுவிட்டு அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை கூட வந்து ஃபுல்லாக வடிய வச்சிடணும். வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. என்னோட இந்த ஜாரில் நான் தண்ணி சேர்க்காம தான் அரைக்க போகிறேன். பெரிய ஜாரில் போட்டுட்டு ஒரு ட்ராப் கூட நான் இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல, அப்படியே அரைக்க போகிறேன். ஒருவேளை உங்கள் மிக்சி ஜார் அப்படி அரைக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா திக்காக இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, அது எவ்வளோ அழகாக அரைப்படுதுன்னு பாருங்க. ஏன் அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டி மிக்ஸ் பண்ணிட்டு போடும்போது அந்த பூண்டில் இருக்கிற அந்த தண்ணி வந்து ஈஸியாக வந்து இஞ்சியும் சேர்ந்து அரைப்பட வச்சிரும். இதுவே நீங்கள் இஞ்சி தனியாக போட்டிங்கன்னா அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெண்டுத்தையுமே சேர்த்தி நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு காஞ்ச டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் 6 மந்த்ஸ் ஆனாலும் கெடாது. ஒரு கிலோ நீங்கள் அரைக்கிறீங்க, அடிக்கடி நான்வெஜ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த்ஸ் வரைக்கும் வராது, சீக்கிரமாக தீந்துரும். இல்லை நீங்கள் வந்துட்டு எப்போவாவது ஒரு டைம் தான் நான்வெஜ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நாள் இந்த பேஸ்ட் வரும். ஸோ வந்து கெடாமல் வீட்டிலேயே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செஞ்சு